முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் அணியிலிருந்து ஒவ்வொருவராக திமுகவுக்கு தாவி வரும் நிலையில் ஓ.பன்னீர்செல்வம் தனித்து விடப்பட்டாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சிவராமன் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் சிவராமன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது அவர் தனித்து விடப்பட்டிருக்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இவரது இந்த சூழ்நிலையில் அவரது அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்? விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணியில் தற்பொழுது அமமுக இணைந்திருக்கக்கூடிய சூழலில் முன்னாள் முதலமைச்சரும் அண்ணா திராவிட தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற கட்சியை தொடங்கியவருமான ஓ.பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது தனித்து விடப்பட்டிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. குறிப்பாக அஇஅதிமுக ஒருங்கிணைப்பில் தன்னை இணைத்துக் கொள்வார்கள் என்று அவர் எதிர்பார்த்த நிலையில் தற்பொழுது அவரை இணைத்துக் கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட டெல்லி சென்று அமித்ஷா அவர்களை அவர் குருமூர்த்தி அவர்களுடன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இபிஎஸ் அவர்களையும் டெல்லி வர வைத்து அமித்ஷா அவர்கள் இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். ஆனால் திட்டவட்டமாக ஓபிஎஸ் மற்றும் சசிகலா உள்ளிட்ட இருவரையும் தவிர்த்துவிட்டு டிடிவி தினகரன் அவர்களை மட்டும் கூட்டணிக்குள் இணைத்துக் கொள்ள அவர் அப்பொழுது சம்மதம் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. அப்போது கூட அஇஅதிமுகவில் இணைத்துக் கொள்ளாமல் கூட்டணியில் வேண்டுமானால் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்திருந்தார். இதே சூழலில்தான் தற்பொழுது பார்த்தோமேனால் டிடிவி தினகரன் அவர்கள் இந்த கூட்டணியில் இணைந்திருக்கிறார். அவர் அஇஅதிமுகவில் இணையாமல் இந்த கூட்டணியில் மட்டும் இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இந்த தமிழகத்தை பொறுத்தவரை அஇஅதிமுக தான் தலைமை தாங்கக்கூடிய சூழலில் அவர் பாஜகவை சந்தித்து இந்த கூட்டணியில் இணைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. முதன்முறையாக இபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களை வரவேற்று எக்ஸ் தளத்தில் ஒரு வரவேற்று ஒரு பதிவினை வெளியிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவு என்ன என்பதுதான் தற்பொழுது அனைவருடைய கேள்வியாக இருக்கிறது. அவருடைய ஆதரவாளர்கள் Vaithilingam, மனோஜ் பாண்டியன், ஜேசிடி பிரபாகர் உள்ளிட்டவர்கள் மற்ற மாற்றுக் கட்சிகளுக்கு சென்றுவிட்ட நிலையில் ஓபிஎஸ் அவர்களுடன் இணைந்து செயல்பட்ட முக்கிய நிர்வாகிகள் இல்லாமல் தற்பொழுது தனித்து விடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் மட்டுமே தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களுடன் பயணித்து வருகிறார். ஓபிஎஸ் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சியிலிருந்து விலகியதற்கு பிறகு உரிமை மீட்பு குழு என்ற இயக்கத்தை நடத்தினார். அதற்கு பின்பு அது கட்சியாக மாற்றப்பட்டது. ஆனாலுமே கூட அவருடைய அந்த கூட்டணி தொடர்பான நிலைப்பாடை எடுப்பதில் நிலவக்கூடிய குழப்பத்தின் காரணமாகத்தான் ஒவ்வொரு நிர்வாகிகளும் வேறு வேறு கட்சிகளுக்கு சென்று இணைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் காலதாமதம் செய்தால் மீண்டும் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகளும் பிரிந்து சென்று விடுவார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக திருச்சியை சேர்ந்தவர் முன்னாள் அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன், அதே போன்று குன்னம் ராமச்சந்திரன் உள்ளிட்ட ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களுடன் பயணித்து வரக்கூடிய நிலையில் அவர்களும் அந்த இயக்கத்திலிருந்து வெகு விரைவில் விலகுவார்கள் என்றும் திமுகவில் இணைவதற்கான அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
ஓபிஎஸ் என்ன முடிவெடுக்கப் போகிறார்? தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றும் சொல்லப்பட்டு வந்த நிலையில் தை மாதம் பிறந்து ஒரு 6 நாட்கள் ஆகிவிட்ட நிலையில் இன்னும் தன்னுடைய நிலைப்பாடை அறிவிக்காமல் தொடர்ந்து காலதாமதம் செய்து வருவது அங்கு பயணித்து வரக்கூடிய அந்த கட்சி நிர்வாகிகளை சோர்வடைய செய்திருக்கிறது. விரைவில் முடிவை அறிவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மற்ற கட்சிகள் அனைத்தும் கூட்டணியை இறுதி செய்து பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் ஓபிஎஸ் மற்றும் காலதாமதம் செய்வது சரியாக இருக்காது. ஒன்று தவெக கூட்டணியை தேர்ந்தெடுக்க வேண்டும் அல்லது திமுகவுடன் கூட்டணியில் இணைய வேண்டும். ஏனென்று சொன்னால் இபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை ஓபிஎஸ் அவர்களை சேர்த்து கொள்வதற்கு எந்த காலத்திலும் ஒத்துக்கொள்ள மாட்டார். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் நிலவக்கூடிய அந்த உட்கட்சி குழப்பங்களும் அதே போன்று அஇஅதிமுக அலுவலகத்தை சூறையாடி அங்கிருந்த முக்கிய கோப்புகளை வெளியில் எடுத்து வந்ததும் தற்பொழுது இபிஎஸ் அவர்களை கடுமையாக கோபமடைய செய்திருக்கிறது. இதனால் எந்த காலத்திலும் கூட்டணியில் இணைத்துக் கொள்ள ஒப்புக்கொள்ள மாட்டார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தான் ஓபிஎஸ் முடிவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஓபிஎஸ் தவெக கூட்டணியில் இணைவாரா அல்லது வேறு ஏதேனும் முடிவை எடுப்பாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பாஜக ஓபிஎஸ் அவர்களை இணைப்பதற்கு பல்வேறு கட்ட முயற்சிகள் மேற்கொண்டாலுமே கூட இபிஎஸ் அதற்கு ஒற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பது வரக்கூடிய காலங்களில் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.